சோலையில தோட்டம் இல்ல நாம் பிறந்த நாடு. போறா தலைவா. Wonderful performance. M K R Maruthmani. Wow, என்ன உன்னை காத்திருக்காயிரோ.
ஏய் வே, ஆனா இந்த அடி வித்தியாசமான அடியா இருக்காடா.
ஐயோ அங்க என்னமா தட்டுப்பட்டுச்சே.
ஏய், அவன் தப்ப விட்டுட்டு உன் டப்பால ஓட்டு அடிக்கிறானே.
ஐ நல்லா இருக்கும்,
அருக்கு.
ஐயா, அந்த குச்சிக்கிட்ட அதை பொத்து விடுங்கய்யா.
காத்து போயிருங்க.
ஏன்டி பச்சை பாம்பு முண்டை,
என்னடா?
அவன் போட்டு அடிக்கிறியா நீ தான்
அல்லோ அல்லோ
ஐயோ அவர் இதுல வாசிச்சாரா? ஐயோ அருளண்ணே, ஐயோ ஐயா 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 ஐயா.
விரைத்தனி பாம்பு கொண்டான் அந்த. ஐயா ஐயா,
போடுறா.
இந்த தண்ணி தேக்கு மரத்துல இந்த ஓனை ஏறிட்டானே, நம்மளால ஈடு கொடுக்க முடியல, இழப்பு வருதே. ஆண்டி ஆண்டி இங்க வாங்க.
என்ன என்ன என்ன?
ஹலோ, தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டு இந்த தப்பாட்ட கலை.
ஹலோ,
வாழ்த்துக்கள் ப்ரோ. எல்லா கலையிலையுமே எல்லாரும் நல்லா இருக்கணும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா செஞ்சீங்க என் குண்டியில.
சி
அட
சி
எல்லாம் தோணுதாங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
போடுறா.
ஐயா, நீங்க மட்டும் அடிங்க. நீங்க அடிச்சீங்கன்னா டேய் மண்ணவாரி தூத்திடுவேன்டா. நீங்க அடிங்க ஓனே, நீங்க மூவ்மெண்ட் பண்ணுங்க.
ஆமா, ஒத்தா ஒத்தால ஒருத்தர் பழக்கம்.
நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க.
அடிச்சு பாருங்க, மாடிக்கிட்டே அடிங்க.
ஆ ஆ
ஆ
நீங்க வாசிக்க வேணாம், நீங்க.
ஹலோ ஹலோ பிரதர் பிரதர், மேடத்தை நான் ஒரு பாட்டுக்கு அவங்கள ஆட சொல்றீங்களா?
ஆ
ஐயோ நீங்க பாட நான் ஆட.
ஏன்னா அந்த மேடத்து கோச்சரை நான் அந்த முத என்னுடைய சிமெண்ட்
இருங்க, அவரு சிவாஜி கணேசன் மாதிரி பாட.
அடிய உன்னை கண்.
ஐயா ஐயா
ஐயோ
பிரதர், நீங்க எப்படி வாங்க. ஐயா, சரியான வீத்த
ஐயோ, இந்த வேர்வையில முதுக கடிச்சிட்டு.
சரியான வீத்த படுத்த வேலை இருக்கு, அது முதுக போய் கடிக்கிறாரு.
ஆ
பிரதர்,
கேமரா ரோலிங் ஆக்ஷன்.
எப்பா இதெல்லாம் யூடியூப்ல போட்டு தொலைஞ்சிராத.
ஆ பாடுனே பாடுனே பாடுனே.
அண்ணன் அன்னத்தை பார்த்தியா? நோ நோ நோ, உன்னோட இப்போ இது வேணாம். நோ நோ நோ, உன்னை திமிண்டு வாத்தா வா, உன் திமிண்டு முடி அப்படியே தூக்கி.
நான் வரவா?
ஐயோ ரெண்டு பேரும் ஏறலாம்டா திமிண்டு முறையில்.
ஐயோ சீக்கிரம் செய்.
ஆ வாத்தா,
தொட்டு கும்பிட்டு பூஜை போட்டு ஆரம்பிங்க மியூசிக் டைரக்டர்.
அங்கிட்டு திரும்புங்க. லெஃப்ட் லெஃப்ட். ஏ கொஞ்சம் தள்ளி போயிருத்தா, தள்ளி போயிரு, தள்ளி. ஐயோ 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 ஐயோ.
ஏ இதுல டேய் ராதா, இதுல கட்டி வந்துச்சு, அதுக்கு நீங்க ரெண்டு பேர் தான் காரணம்.
ஐயா தேங்காய் உடச்சி நான் பிளேடை வச்சு கீறி விட்டுறேன்.
முகர கட்ட.
அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ ஐயோ ஏ ஏ ஐயோ
ஐயோ பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஐயோ, அது புறங்கள இருந்தே எனக்கு யாரும்
அங்கு என்ன தெரிகிறது?
இங்க பாரு, இங்க குடும்பமே அழியுது. அவன் பாரு தண்ணிய.
அன்ன அன்னத்தை பாத்தியா?
நீ தள்ளு, நீங்க பாடுங்க.
ஐயோ ஆண்டவா, ஐயோ
ஐயா சேச்சி போய் எடுத்து வந்து வெட்டுவோமா?
செதுக்கிக்கிறோமா கொஞ்சம்.
ஐயோ
ஐயோ தலகாணியே தேவையில்லை படு தூங்குறதுக்கு.
நீங்க செய்யுங்க மருதமணி. ஏய் ஆரம்பிச்சிட்டாங்கடா.
பொறுமசாமி பொறுமசாமி
கெஞ்சி கதறி பத்தி சரி கட்டி வச்சு மாவளுக்கு புளியா.
நீங்க தள்ளுங்க, நீங்க வாங்க.
Come on bye, no no.
பண்ண. அன்னத்தை பாத்தியா அப்பத்தை கேக்கேனா நான் பார்த்தேன்னா அப்பத்தை.
ஏ ஏ ஏ.
ரெண்டு பேரும் என் முகர்லயே முழிக்காதே போகலாம்.